கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டில். இந்த பாருங்கள், நிவேதா கரைக்கிறாங்க, எங்கள் அண்ணன் கரைக்கிறாங்க, சாமி ரெடி பண்ணுங்கிறாங்க. குட்டிமா ரெடி ஆகி நின்றுட்டுருக்காங்க. ஹாய்.
ஹாய்.
பாருங்க, எங்கள் அண்ணா கரைச்சி நிற்கிறாரு.
தயிர் எங்க?
மாவு அதுக்கு ரெடி பண்ணுறாங்க. நிவேதா அவர்கள் உக்காந்துட்டு இருக்காங்க.
இன்னும் கூட கொஞ்சம் தயிர்.
இதோ இருக்குண்ணா.
எங்க அம்மா
கூழ் ரெடி ஆகிட்டு ஹோம்மேட் தயிர்.
ஆமா.
வா சசி. வா ரெக்ஸி ஏத்து.
மணி மணி எடுத்து மணி வாப்பா வாப்பா கொடு. பண்ணவே இல்லையா? அப்படியே.
ஊட்டி அவங்க தாத்தாக்கு நீ.
அதை எடுத்து கொடு.
வரல.
மணி
அதுதான் அவர் கேட்கல, கொடுத்தவன் பேசி கொடுக்குறது ஆசையா வாங்கினார்.
இது கும்பத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஈரல், முட்டை, ஃபிஷ் ஃப்ரை, மசாலா கலந்து. இது மீன் குழம்பு, சாரி சிக்கன் குழம்பு இது. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க? மீன் குழம்பு கும்பத்துக்கு. ஸோ இன்னும் கொழுக்கட்டை இதெல்லாம் பிடிக்கணும். ஸோ ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஷ் ஃப்ரை பாருங்கள்.
இது எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப விசேஷமாக கும்பிட்றது இந்த கூழ் ஊற்றுறது. எல்லாரும் அப்போ தான் எங்கள் ரிலேஷன் எல்லாருமே வருவாங்க. ஸோ அதுக்காக பண்ணிகிட்ருக்கோம். நிவேதா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் சமைச்சிட்டு இருக்கேன்.
சமைச்சிட்ருக்கீங்களா? இன்றைக்கி உங்கள் குக்கிங் தானா?
ஆமாம்.
தானா? ஓகே. என்னது இது? ஈரல். அதுக்கு அம்மா எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். போட்ட பிறகு பார்ப்போம். நிவேதா ரெடியாகி உட்காந்துக்கிறாங்க. மிதுவாக பாருங்கள்,
அதை வாங்கி சார்ஜ் போட்டு
விஜய் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க.
போதும் பார்த்தது திருஷ்டி ஆயிடுது.
என்ன இது திடீர்னு?
கும்பப்படையல்.
கடி கொண்டு நிறையா இருக்கு.
எப்படி?
காட்டு வழியில கருப்பு இறங்கி வர காடு வர வழி இருக்க ஆகே சம வரா. இப்ப பாட்டா வந்து உருட்டிக்கிட்டு நஞ்ச தூக்கி நிமித்திக்கிட்டு பண்ணுவோம் வழியில என் கருப்பு இறங்கி வர என் காடு மேல கை தாடி சமா வர.
ஆ பாரு.
அதுதான் நதி நந்தினி நந்தி பதுவர நதி நந்தினி நந்தினி வேணி விஸ்மணி தோடிடி நந்ததே என்னை வந்து சேரிடிமா ஈஸ்வரி தாசரு ஈஸ்வரதே ஜகதண்டிதே கஞ்சன் கோவி ஜெய ஜெய வரசாமி தந்தடிவ.
தேங்காய் ஆ.
ஏன் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணீங்க?
கற்பூரம் ஏத்துக்கோ.
ஆ.
கற்பூரம் கற்பூரம் போடு நிவேதா, கற்பூரம் போடு.
நானு.
ஏற்றிட்டு எல்லாம் வெளில கதவு சாத்திட்டு உள்ளே போயிடலாம்.
ஏன்
போடு போடு போடு.
காட்டுங்க காட்டுங்க. ஏன் உள்ள
சரி, நானும் போட தேவையில்ல.
மணி அடிக்குது.
அங்க பண்ணு.
அடி அடி.
நான் அடிப்பேன், நான் அடிப்பேன்.
ஷூ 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 ஷூ. சாமி கும்பிடும் போது சாமி கும்பிட்ற வேலையை பார்ப்போம்.
வெளில போய் தாண்டினா அடிச்சுட்டே இருக்கேன். வெளில
சரி விடு.
விடு விடு.
வந்து பிசைகிறாங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக.
இந்த முட்டையில பாரு.
குங்குமம் வந்து
சாப்பாடு பிசைஞ்சு இப்போ எல்லாருக்கும் ஒரு உருண்டை இதில் தான் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஈரல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். முருங்கைக்கீரைலாம் போட்டு
மட்டும் எடுத்துச்சு வேற.
நீங்க வேற பெருமாளை வேற வச்சுக்கிறீங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு. இதான் குங்குமம்.
சாப்பிடுங்க.
முட்டை இருந்தா.
கும்பசாதம் இங்க பாருங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு எங்களோட பூஜை முடிஞ்சிருச்சு. வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.
மீன் குழம்பு பேசுறீங்க.
மீன் எடுத்துக்கணும்.